நீங்கள் எந்த நோயை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. மனிதருக்கு ஏன் ஏன் நோய் வருதுன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த நோயை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, ஏன் நோய் வருதுன்னு புரிஞ்சுக்கணும். நாம் எட்நூறு கோடி மக்கள் வாழ்கிறோம். தினம் நோய் வருது, பல பிரச்சனையை சந்திக்கிறோம். உள் பிரச்சனை ஏற்படுது, வெளிப்பிரச்சனை ஏற்படுது, செலவு தான் பயங்கரமாகுது. ஆனால் நோய் குணமானதில்லை. மருந்து என்பது பக்க விளைவை அழுத்தி வைக்குமே தவிர நோய்கள் குணக்கா குணமாக்காது. ஆகையினால நீங்கள் இருந்த இடத்துல ஆரோக்கியத்தை பெற முடியும். இந்த புத்தகம் உங்களுக்கு நன்கொடையை அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் ஒரு நன்கொடை தாருங்கள். பண்டமாற்றம் இல்லாமல் செய்யக்கூடாது எதுவுமே. ஆக இலவச காணொலி அனுப்பிச்சு வைக்கிறேன். இலவச உங்களுக்கு தினமும் உங்களுக்கு ஒரு மாதம் நான் பயிற்சி கொடுக்குறேன். இதெல்லாம் நான் மலிவாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நான் இந்த கண்டுபிடிப்பு உலகத்துக்கு சொந்தமானது. இது வணிக நோக்கத்திற்காக கொண்டு வர முடியாது. இது குருகுல கல்வி. ஆகையினால குறைந்த தேவையில் வாழுகின்ற மனிதர்களுக்கும், குறைந்த செலவில் வாழணும்னு நினைக்கிறவங்க, குறைந்த செலவில் ஆரோக்கியத்தை பெற நினைக்கிறவங்க அவங்களாம் முயற்சி பண்ணலாம். சரியா? அப்படி முயற்சி பண்ணுறவங்க இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன் ஒரு நன்கொடை அடிப்படையில். இதனை கற்றுக்கனால என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, இது விட்டால் ஒரு வழியே கிடையாது. கற்றுக்கிட்டால் நூறு ஆண்டு செலவெல்லாம் வாழலாம். நீங்கள் நினைத்தால் ஒரு சாதாரண உணவு பழக்கத்தை எடுத்துக்கொள்ளலாம். சாதாரண உணவு பழக்கத்தை விடுகின்ற பொழுது என்ன செய்ய வேண்டும், அதை செஞ்சிட்டோம்னா நீங்கள் நூறு ஆண்டுக்கு நோய் இல்லாமல் வாழ முடியும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதற்கு கோடி ரூபாய் செலவு தேவையில்லை. சிறு நன்கொடையில் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். அதெல்லாம் உங்களுடைய விருப்பப்படிதான், இது எது கட்டாயம் இல்லை. நீங்கள் விரும்பினால் இந்த வகுப்பில் சேரலாம், விரும்பினால் நீங்கள் வகுப்பு விட்டு வெளியே போகலாம். ஒரு மாதம் நீங்கள் உங்களுக்கு பயிற்சி கொடுக்கப்படும். இதெல்லாம் ஒரு சோதனை முறை தான். ஏற்கனவே முப்பது வருஷம் நடந்துக்கிட்டு இருக்குது. முப்பது வருஷம் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். இந்த புத்தகத்தை நம்பலாம், என்னையும் நம்பலாம். நன்றி, வணக்கம்.